அனைவருக்கும் காலை வணக்கம். தைப்பூச திருநாள் வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். இன்றைக்கி வந்து நானும் ஒரு கோயில் கிளம்பிட்டேன் சாமி கும்பிடலான்னு சொல்லிட்டு. திருப்போரூர் முருகன் கோயிலில் போய் சாமி கும்பிட போகிறேன். எல்லோரும் வாங்க, தரிசனம் பண்ணுங்கள். தொடர்ந்து சப்போர்ட் கொடுங்க. நீங்கள் கொடுத்த ஒரு ஆதரவுக்கும் அன்புக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வாங்க போகலாம்.
கிட்டத்தட்ட நம்ம வந்து கோயிலை நெருங்கிட்டோம். இங்கே பார்த்தீங்களா, கிட்ட நம்ம கோயில் கிட்ட நெருங்கிட்டோம். நானே ஃபஸ்ட் டைம் தாங்க இங்கே வரேன் கோயிலுக்கு. நேர்த்திக்கடன் இன்னைக்கு வேண்டிக்கிறவங்க எல்லாமே இன்றைக்கி இந்த தைப்பூச நாளில் முருகருக்கு வேண்டுதல் நிறைவேற்றுவாங்க. போகிறப்பவே இந்த காவடி எல்லாமே போச்சு. ரொம்ப மன அமைதியாக இருந்தது. எவ்வளோ கஷ்டனாலும் இந்த கோயிலுக்கு போய் நம்ம குறையெல்லாம் சொல்லும் போது நமக்கு கஷ்டம் கொஞ்சம் பாரம் குறைஞ்ச மாதிரி இருக்கும். உள்ளே போகவே முடியலைங்க. நல்ல நாளில் கூட போய் சாமி, அதாவது நம்ம வெறும் நாளில் போய் சாமி கும்பிட்டுறலாம். அந்த பெரிய பெரிய இந்த விசேஷ நாள்லாம் போய் சாமி கும்பிட்றது ரொம்பவே கஷ்டம். இன்றைக்கி எனக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருந்தது, சாமி கும்பிடவே முடியல. நம்ம திருப்போளூர் நம்ம முருகன் கோயில் ரொம்ப ஃபேமஸான கோயில். நானே ஃபஸ்ட் டைம் தான் போயிருக்கேன். அடிக்கடி இந்த பக்கம் தான் போவேன். பட் ஆனால் இன்றைக்கி தான் எனக்கான அதுக்கான வாய்ப்பே கிடச்சிது. ரொம்ப ஹாப்பியாக சாமி கும்பிட்டுட்டோம். உள்ளே உட்காந்து ஒரு இடம் கூட இல்லைங்க, ரொம்ப கஷ்டமாக இருந்தது. முருகனை எல்லாரையும் தரிசனம் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நீங்கள் கொடுத்து வர அன்பிற்கும் ஆதரவிற்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்குது. உள்ள கோயில் என்ட்ரன்ஸு இவ்வளோ பெரிய கோயிலுங்க, எங்கே தொடங்கி எங்கே முடியுதுன்னே தெரியல. அவ்வளோ பெரிய கோயில். ஆனால் ஒரு இவ்வளோ விசேஷ நாளில் ஒரு பாதுகாப்பு கூட இல்லைங்க. ஒரு மாற்றுத்திறனாளியோ இல்லை வயசானவங்களுக்கோ ஒரு சிறப்பு இது கூட உள்ளே போகிறதுக்கு கொஞ்சம் கடினமான கஷ்டமாக இருந்துச்சு. பார்த்தீங்களா எவ்வளோ கூட்டம், நிற்க கூட இடம் இல்லை. இன்றைக்கி பார்த்து 10 ரூபா டோக்கன்லாம் 100 ரூபான்னு ஆக்கிட்டாங்க பாருங்கள். அந்த அளவுக்கு ஆகிட்டு நீ நிலமை என்னன்ட்டு பாருங்கள். சாப்பிட்டிங்களா எல்லாருன்றதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சாமி கும்பிட்டுட்டு தரிசனம் பண்ணியாச்சு. கஷ்டப்பட்டு வெளியில் எப்படியாவது ஓடி வந்தாச்சுங்க. எவ்வளோ கூட்டம் பாருங்கள், எக்கச்சக்கமான கூட்டம் இன்றைக்கி. உள்ள கோயிலுள்ளே கால் வைக்க இடம் இல்லை. அப்புறம் வெளியில் வந்துட்டு குளம் பார்த்தீங்களா எவ்வளோ பெருசாக இருக்குது. இந்த கோயிலுடைய குளம் இது இவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நிறைய பேர் பொரியெல்லாம் நிறைய போட்டிருந்தாங்க. உள்ளே நிறைய மீன் இருக்கும் போல். நான் ஃபஸ்ட் டைம் தான் இங்கே விசிட் பண்ணுறேன் அந்த கோயிலை. ரொம்ப நல்லா இருந்தது. சாமி தரிசனம் பண்ணிவிட்டு காலெல்லாம் நனைச்சிட்டு சாமியை கும்பிட்டுட்டு வந்தாச்சு. நீங்களும் நல்லா வேண்டிக்கோங்க. உங்கள் பிரார்த்தனையும் நிறைவேற நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். தொடர்ந்து சப்போர்ட் கொடுங்க. இதை தாங்க வந்து சாமி கும்பிட்டுட்டு வெளியில் வந்து உட்காந்துட்டு நிம்மதியாக.